நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் ஜனநாயக படுகொலை என்பது நடந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக் தாக்கார் உட்பட ஒரு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தொடர் முடியும் வரை இன்றைய தினம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பிரதானமான எதிர்க்கட்சி, ஒரு வலுவான எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அவர்கள் அவர்களை பேச அனுமதிக்காமலும் இந்தந்த பிரச்சனைகளை மட்டும்தான் பேச வேண்டும் என்கிற முறையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சபாநாயகரும் ஒரு வாய்ப்பூட்டு போடுகிற நடவடிக்கையில் ஈடுபட்டதை எதிர்த்த குற்றத்திற்காக அவரை பேச அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டதற்காக சிபிஎம் உள்ளிட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த ஜனநாயக படுகொலையை கண்டிப்பதற்கு அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் முன்வர வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கையை திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அது மாதிரி நேற்றைய இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அநேகமாக இந்திய வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஒரு பட்ஜெட்டு வேற எப்போதுமே இருந்திருக்காது. இந்தியாவினுடைய எந்த பிரிவு மக்களுக்கும் எதுவுமே எந்த விதமான நன்மையும் செய்யாத மிக மோசமான ஒரு நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அநேகமாக அனைத்து பகுதியினரும் இந்த நிதிநிலை அறிக்கையை கண்டித்து தங்களுடைய கண்டன குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிக்காத அல்லது இதை பற்றி கருத்தே சொல்லாத ஒரே ஒரு தலைவர் விஜய் மட்டும்தான். இன்றைய தேதி ஒரு ஒரு தேசத்தினுடைய நிதிநிலை அறிக்கை என்பது அடுத்த ஓராண்டு காலத்திற்கு அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்பதற்கான ஒரு அறிவிப்பும் திட்டவட்டமான ஒரு நடவடிக்கை என்பது நிதிநிலை அறிக்கை. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்றும் அடுத்து தான் தான் முதலமைச்சர் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் நிதிநிலை அறிக்கை சம்பந்தமாக எதுவுமே சொல்லாமல் வேறு ஏதோ அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர் தான் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு பகுதி மக்கள் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். சின்ன சின்ன கட்சிகள் கூட நிதிநிலை அறிக்கை சம்பந்தமாகவும் தனிப்பட்ட நபர்கள் பல்வேறு அமைப்புகள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஆதரித்தே கூட கருத்து சொல்லிட்டோம், எதிர்த்து தான் கருத்து சொல்லணும் கூட அவசியம் கிடையாது. ஆனால் எந்த கருத்துமே சொல்லாமல் இருப்பது என்பது எந்த விதத்தில் அதை வந்து நியாயப்படுத்த முடியும் என்பதை நான் வந்து கேட்க விரும்புகிறேன். நிதிநிலை அறிக்கையை எதிர்த்து, ஏன்னா இப்போ அதில் வந்து முக்கியமாக பிபிஜி ராம்ஜி என்கிற அந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட சட்டத்தை ரத்து செய்துவிட்டு விபிஜி ராம்ஜி என்கிற ஒரு புதிய சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றினார்கள்.
அந்த சட்டத்தில் நூத்தி நூறு நாள் வேலை என்பதை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஆகப் போவது ஆக்கப் போவதாக அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். அப்படித்தான் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனா இப்ப இந்த நிதிநிலை அறிக்கையில பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கீடு என்பது செய்யப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தில் ஏற்கனவே பயன்பெற்ற பயனாளிகள் அனைவருக்கும் நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை தர வேண்டும் என்று சொன்னால் நாலு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தால்தான் அந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள் என்பது வழங்க முடியும். ஆனா இப்ப அவங்க நாலில் ஒரு பங்கு வெறும் தொண்ணூத்தி ஐயாயிரம் கோடி மட்டும்தான் ஒதுக்கியிருக்காங்க. வெறும் இருபத்தஞ்சு நாட்கள் மட்டும்தான் வேலை தர முடியும். இந்த சட்ட இந்த சட்டத்தை தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரவேற்றது மட்டுமல்லாமல், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூத்தி ஐம்பது நாட்களாக வழங்குவோம் என்று வேற ஒரு புதிய வாக்குறுதி வேற கொடுத்திருக்கிறார். இப்ப ஏற்கனவே இருபத்தஞ்சு நாளைக்கு தான் அவங்க நிதியை ஒதுக்கி இருக்காங்க. அப்படின்னா ஒரு நூத்தி ஐம்பது நாள் தருவாரா என்கிற கேள்வியை நான் வந்து எழுப்ப விரும்புறேன். குறைஞ்சபட்சம் இதற்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை கூட நிதிநிலை அறிக்கை சம்பந்தமான அவருடைய அவருடைய அறிக்கையிலே அவருடைய கருத்தாக அவர் வெளிப்படுத்தவில்லை. ஆக ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் உள்ள கிராமப்புற மக்களை பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரக்கூடிய ஆறாம் தேதி காலை சென்னையில் உலகின் தலை சிறந்த சிந்தனையாளராக விளங்கக்கூடிய காரல் மார்க்ஸ் அவர்களுடைய முழு உருவச் சிலை என்பது திறந்து வைக்க இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியின் போது, இதுவரைக்கும் இந்தியாவிலே எத்தனையோ தமிழகத்தில் எத்தனையோ தலைவர்களுக்கு சிலை இருக்கிறது. ஆனால் அரசின் சார்பில் காரல் மார்க்ஸ் உலக தலைவராக விளங்கக்கூடிய, உலக உழைப்பாளி மக்களுடைய ஒப்பற்ற சிந்தனையாளராக விளங்கக்கூடிய காரல் மார்க்ஸுக்கு அரசின் சார்பில் சிலை என்பது இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே வைக்கப்படவில்லை. ஆகவே அந்த குறையை போக்க வேண்டும் என்கிற முறையில் ஒரு கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே கடந்த பிப்ரவரி மாதம் நாங்கள் தெரிவித்திருந்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று நாளை மறுநாள் ஆறாம் தேதி காலை சென்னையில் கன்னிமாரா நூலக வளாகத்தில் மார்க்சினுடைய கம்பீரமான சிலை என்பது திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரலாற்று புகழ்மிக்க அந்த நிகழ்வில் உழைப்பாளி மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு அந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறார்.